திருச்சிற்றம்பலம். திருவாசகம். திருச்சதகம். அறிவுறுத்தல். ஆமாறு உன் திருவடிக்கே அகம் குழையேன் அன்புருகேன் பூமாலை புனைந்து ஏத்தேன் புகழ்ந்து உரையேன் புத்தேளிர் கோமான் நின் திருக்கோயில் தூகேன் மெழுகேன் கூத்தாடேன் சாமாறே விரைகின்றேன் சதுராலே சார்வானே. இதன் பொருள், அறிஞர் அறிவுக்கு புலப்படுவோனே, உன் திருவடிக்கு ஆளாகும் பொருட்டு மனம் உருகுதலும் அன்பு செலுத்துதலும் பூமாலை புனைந்து ஏத்துதலும் புகழ்ந்து உரைத்தலும் திருக்கோயில் பெருக்குதலும் மெழுகிடுதலும் கூத்தாடுதலும் முதலியவற்றில் யாதும் செய்யேன். ஆயினும் இந்த உலக வாழ்வை நீக்கி உன் திருவடியை பெற விரும்புகிறேன். உன் பெரும் கருணையால் என் எண்ணத்தை நிறைவேற்ற வேண்டும். திருச்சிற்றம்பலம்.